ஒய் கேட்காதடா, வாட்டு கேள்றா என்கிட்டன்றார். என்ன கேட்குறாரு? ஒய்யெல்லாம் கேட்காத, ஒய்ன்றதை தூக்கி போட்டுட்டு ஒய் கேட்டாலே என்ன ஆகும்? ஏன் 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 ஏன்னா அப்படியே இருக்க வேண்டியது தான். கேள்வியை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஏன் ஏன் ஏன். அதான் ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, you cannot cry over spilt milk. பால் கீழே கொட்டிச்சு கொட்டிச்சுன்னு உட்காந்து அழுதா பாலுக்கு டம்ளரில் வந்துருமா சுத்தமாக? என்னங்க அது போயிடுச்சுங்க. பால் கூட பார்க்க முடியாது, கரை தான் இருக்கும். புஷ்ஷுன்னு அது அது பூமி அப்படியே சக்குன்னு சாப்பிட்ரும், உறிஞ்சிடும். அப்பா இறந்துட்டாரு, இப்போ உட்காந்துட்டு ஏன் இறந்தாரு ஏன் இறந்தாருன்னு யார் தான் உங்களுக்கு ஆன்சர் சொல்ல முடியும்? என்னங்க, யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா என்ன எனக்கே தெரியல. சில இதுக்கு ஆன்சரே வராது. அதனால தான் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, இந்த கேள்வி நீ கேட்கக்கூடாதுன்னு ரொம்ப டீசெண்டாக பண்ணிக்கிறார் பாருங்க. அவன் கேட்குறான், இதெல்லாம் வந்து நீ கூட இருந்திருந்தா ஏன் ஆண்டவர் ஆச்சுன்னா, சரி நீ உன் பலத்தோட நீ போன்றார். அப்படியே டாபிக் ஜப்புன்னு ஜம்ப் பண்ணிட்டார். ஏன்னா இதில் பேசி புண்ணியம் இல்லைடா, நடக்கிறத பாரு. ஸோ இப்போ நீங்கள் கேட்டுங்க, ஒய் ஒய் ஒய்ன்னு வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைக்கு கேள்வி கேட்டுங்கன்னா, நீங்கள் ரொம்ப கேட்டுங்கன்னா மென்டலே ஆகிடும். நான் சொல்கிறேன், தயவுசெய்து கேட்காதுங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் டென்ஷன் ஆகிடும், உங்கள் வீடே சோகமாயிடும். ஏன்னா அதை கேட்டு ஒன்றும் லாபம் கிடையாது. நம்ம என்ன செய்யணும் அப்போது? சரி இப்போ என்ன செய்கிறது அப்படி கேட்கணும். என்ன கேள்வி? இப்போ என்ன செய்கிறது? ஃபெயில் ஆகிட்ட, இப்போ என்ன பண்ணுறது? ஃபெயில் ஆயிடுச்சு, ஏன் ஃபெயில் ஆன? இது என்னப்பா, இது ஒரு பிஹெச்டி உட்காந்து செய்யணும். அப்புறம் நீ ஏன் ஃபெயில் ஆனால் யாருக்கு நான் தெரியும், விடு. இப்போ என்ன செய்யலாம் அதான் யோசிக்கணும். கரெக்டாக? இப்போ ஒரு வேலையிலேருந்து நீங்கள் வந்துட்டுங்களா, அனுப்பிச்சிட்டாங்க, இப்போ என்ன செய்யணும்? சரி அடுத்தது என்ன செய்யுது? அதையே போட்டு என்ன யோசிச்சுக்கிட்டு லவ் பண்ணுங்க, பொண்ணு திடீர்னு மனசை மாற்றிச்சு. ஏன் மாற்றிச்சுன்னா அதுக்கே தெரியாது ஃபஸ்ட்டு. அதனால் என்ன பண்ணோம்? சரி அடுத்தது they come to a point psycho ஆகிடு. என்ன ஆகிடுது, நான் வந்து சரியில்லை, நான் சரியில்லை, சம்திங் ராங். அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க. யூஸ்வலாக people will break your confidence. அப்போ என்ன ஆகுது? I am not good enough. என்னது தம்பிமா தங்கச்சி, நான் சொல்கிறேன், இதெல்லாம் உங்கள் மைண்டில் ஓடும். நான் அவங்கள மாதிரி இல்லை, அவங்கள மாதிரி இல்லை, இந்த மாதிரி அழகான இருக்கும் அழகிகளுக்கும் அழகாக இருக்கிற ஹேண்ட்ஸம் மாடல்ஸுக்குமே இந்த குழப்பம் இருக்குதான், நாங்கள் சரியில்லைன்னு.